நம்ம டிஎன்பிஎஸ்சி குயிக் REVISION வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் நாட்டுப்புற பாட்டு சித்தர் பாடல்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் சிலபஸை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து two thousand twenty four at present வரைக்கும் நடந்த ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல இருந்து தொகுக்கப்பட்ட கொஸ்டின்ஸாக நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுபவை எவை? ஸோ ஆப்ஷன் ஏ திரை இசை பாடல்கள், ஆப்ஷன் பி புது கவிதைகள், ஆப்ஷன் சி மரபு சார்ந்த பாடல்கள், ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, நாட்டுப்புற பாடல்கள். ஸோ இதுக்கு அடுத்தது பாம்பினை பற்றி ஆட்டாதே உந்திரன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என பாடிய சித்தர் யார்? ஸோ இதுக்கான answer option A Theraiyar, option B Pambatti Siddhar, option C Bogar, option D Kaduveli Siddhar. So இதுக்கான answer option D is the right answer, Kaduveli Siddhar. Next question, வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? ஸோ இதில் நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாம்பாட்டி சித்தர், கடுவெளி சித்தர், குதம்பை சித்தர், அழுகணி சித்தர். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து கடுவெளி சித்தர். ஓகேங்களா? ஸோ வெட்டவெளி அப்படிங்கிறது அப்படிங்கிறது ஓப்பன் ஸ்பேஸ். ஸோ ஓப்பன் ஸ்பேஸ்னா நம்ம இடத்துல இருக்கிற பூமியில் இருக்கிற ஓப்பன் ஸ்பேஸ் வந்து கிடையாது, பூமியை தாண்டி இருக்கக்கூடிய யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸை தாண்டி இருக்கக்கூடிய அந்த ஓப்பன் ஸ்பேஸை தான் வந்து கடவுளாக வழிபட்ட வழிபட சொல்லியிருக்கிறாரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர். ஓகேங்களா? ஸோ இந்த பேரே பாருங்களேன், கடுவெளி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுனா சுத்தவெளி, அதாவது எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் இல்லாத யூனிவர்ஸை தாண்டி இருக்கக்கூடிய வெட்டவெளி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பரவெளின்னு சொல்லலாம், கடுவெளின்னு சொல்லலாம், இல்லைன்னா வெட்டவெளின்னு சொல்லலாம். இது வந்து இந்த யூனிவர்ஸை தாண்டி, ஸோ நம்மளோட பூமி இங்கே இருக்குது அப்படின்னா ஸோ அதை அதை அதுக்கு அடுத்தது வந்து பிளானட்ஸ்லாம் அப்படி சுற்றி இருக்கும். ஸோ அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் அந்த இதெல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி யூனிவர்ஸ் வெளியில் நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். ஸோ இது மட்டும் இவரும் இதை மட்டும் சொல்லலை, வள்ளலார் பெருமானும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியே தான் வந்து கடவுளாக சித்தரித்து சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர். எதுக்கு அந்த கொஸ்டினுக்கு ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டின் ஏகப்பட்ட கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பத்து வருஷத்து கொஸ்டின் பேப்பர் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஸோ அதில் நிறையா கொஸ்டின் பேப்பர்ல இதே கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து கடுவெளி சித்தர். ஓகே, கடுவெளி சித்தர் பற்றின கொஸ்டின் ஒன்று வந்ததுன்னா மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் தான் வருது. ஓகேங்களா? உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார் அப்படிங்கிற கொஸ்டின் கொஞ்சம் மாற்றி கேட்பாங்க. வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர், இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி கேட்பாங்க. ஓகேங்களா? சித்தர் பாடலில் கடம் என்பதன் பொருள் யாது? கடம் அப்படிங்கிறது உடம்பு. So option C is the right answer, உடம்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாததை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடுவெளி சித்தர் அறிவுரைகள். ஓகேங்களா? பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, போலி வேடங்களை போடாதே, தீயொழுக்கம் செய்யாதே.
இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீயொழுக்கம் செய்யாதே. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஆன்சர். இதுதான் பாம்பினை பற்றி ஆட்டாதே, உன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பாடல். ஸோ அந்த பாடல்ல இருந்து தான் வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதில் பாம்பினை பற்றி ஆட்டாதேன்னு வரும். பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, அதுக்கு அடுத்து போலி வேடங்களை போடாதே, தீயொழுக்கம் செய்யாதே அப்படிங்கிறது நம்ம இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஆன்சர் வந்து தீயொழுக்கம் செய்யாதேன்னு. ஸோ அங்கே வந்து வீராப்பு தன்னை விளங்க காட்டாதே, நம்ம வீராப்பா வந்து இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கசப்பான சொற்களை வந்து உலகத்தில் வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது அந்த பாடலில் உள்ள அர்த்தமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள். உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்கிறதுல யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஒன்று வந்து அகத்தியர் கொடுத்துருக்குறாங்க, தேரையர் கொடுத்துருக்குறாங்க, போகர் வந்து கொடுத்துருக்குறாங்க, புலிப்பாணி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த நாலு பேருமே நாலு பேருமே சரி. உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் நாலு பேருமே எழுதியிருக்கிறாங்க. இங்கே வந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அகத்தியரோட சீடர் தேரையர், சீடர்களுள் ஒருவர். ஓகேங்களா? அது மாதிரி போகரோட சீடர்களுள் ஒருவர் புலிப்பாணி. ஓகேங்களா? இது வந்து மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? அகத்தியரோட சீடர் வந்து தேரையர், போகரோட சீடர்களுள் ஒருவர் புலிப்பாணி. அடுத்தது இங்க பாருங்க, திரும்ப அதே கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் Kaduveli Siddhar. Option D is the right answer. Next question next question பாருங்களேன். வெள்ளி பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கை அருவா சொல்லி அடிச்ச அருவா இப்பாடல் எவ்வகையை சார்ந்தது? ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பாடல், ஒப்பாரி பாடல், விளையாட்டு பாடல், சடங்கு பாடல். பார்க்கும்போதே தெரியுது. ஸோ அருவா அடிக்கிற அந்த இடத்துல இருந்து பாடக்கூடிய பாடலாக தெரியுது. அப்போ option A is the right answer, தொழிற்பாடல். Next question பாருங்க. வைதோர் வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே. ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தரோட பாடல். ஓகேங்களா? ஸோ வையோ வைதோரை கூட வையாதே இந்த வை வை வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே. நெக்ஸ்ட் கொஸ்டின், கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன்கடம் நனையாதே. இதில் கடம் என்பது, ஏற்கனவே இந்த கொஸ்டின் வந்து பார்த்தோம். கடம் என்பது அப்படிங்கிறது உடம்பு அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணணும். ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னா பொய்யான வேஷம் வந்து போடுறது, ஒவ்வொருத்தவங்கள்ட்ட ஒவ்வொரு மாதிரி பொய்யா நடந்துக்கிறது. ஓகேங்களா? அது மாதிரி நடந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, காரியத்தை வந்து சாதிச்சுப்பாங்க. நம்ம கூடயே வந்து நல்ல மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் நம்மளை வச்சு காரியத்தை சாதிச்சு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து நம்மளை கழட்டி விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க.
அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. கள்ள வேடம் புனையாதே. இந்த மாதிரி பண்ணி அதில் வர பாவம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ கங்கையில், கங்கைன்னா என்ன, கங்கைங்கிற ஒரு நதி மட்டும் கிடையாது, கங்கை மாதிரி இருக்கக்கூடிய புனித நதிகள் இல்லை எத்தனையில் போய் தலை மூழுகினாலும் அந்த பாவம் வந்து தீராது. ஒருத்தவங்களை ஏமாத்தினா அந்த பாவம் வந்து தீராது, நம்பிக்கை துரோகம் தீராது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும். அதான் உன் கடம் அப்படிங்கிறது. கங்கையில் உன் கடம் நனையாதே, எத்தனை போய் தலை மூழுகினாலும் உனக்கு அந்த பாவம் வந்து தீரவே தீராது. இப்போ கடம் அப்படிங்கிறது உடம்பு. ஸோ இந்த கடுவெளி சித்தரோட பாடலை வந்து நான் இங்கே ஷோ பண்ணுறேன். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா அதுலேருந்து தான் கொஷின்ஸை வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்கள், உருவ வழிபாடு செய்யாமல் அகைன் அகைன் திரும்ப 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 வருது பாருங்கள் கடுவெளி சித்தர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சித்தர் பாடல்கள் என்றது முதலில் நம் நினைவுக்கு வருவது பக்தி உணர்வு, இயற்கை உணர்வு, ஒற்றுமை உணர்வு, சமூக உணர்வு. சித்தர் பாடல்கள் எல்லாமே வந்து பக்தி நயம் மிக்க பாடல்கள் கிடையாது. கடவுளை வந்து கும்பிடணும், இப்படி கும்பிடணும், இப்படி கும்பிடணும் அப்படிங்கிறது மாதிரியான பாடல்களை வந்து மேக்ஸிமம் அவங்க வந்து எழுதலை. ஓகேங்களா? சமூக உணர்வு. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம், பொய் சொல்லாத, தீய ஒழுக்கங்களை பண்ணாத, பெண்களை பழித்து காட்டாத அப்படிங்கிற மாதிரியான அறிவுரைகள் தானே சித்தர்கள் வந்து கொடுக்குறாங்க. அப்போ சமூக உணர்வு தான் நமக்கு நினைவுக்கு வரணும். ஓகேங்களா? நாட்டுப்புற பாடலின் வகைகள். நாட்டுப்புற பாடலின் வகைகள் ஏழு. ஓகேங்களா? So option A is the right answer. Next question, மாங்காய் பால் உண்டு மலை மேலே இருப்போருக்கு தேங்காய் பால் எதுக்கடி குதம்பாய். தேங்காய் பால் எதுக்கது எதுக்கடி. ஸோ இந்த பாடல் யார் எழுதுனது அப்படின்னு கேட்டால், இந்த குதம்பாய் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், இது குதம்பை சித்தர்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? Option C is the right answer, Kudambai Siddhar. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்டை காலத்தில் முழுமதி நன்னாட்களிலும் மாலை நேரங்களில் நேரத்திலும் ஆடவரும் மகளிரும் கூடி வட்டமாய் நின்று கைகோத்து ஆடும் கூத்து என்ன கூத்து? ஓகேங்களா? இல்லை பாவை கூத்து, குறவை கூத்து, தெருக்கூத்து, ஒயிலாட்டம். இது வந்து குறவை கூத்து. Option B is right answer, குறவை கூத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? ஓகேங்களா? ஞான பாமாலை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Agathiyar. ஓகேங்களா? யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை? இது ஒரு ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின், ஞான பாமாலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? காவடி சிந்தின் தந்தை. ஆப்ஷன் ஏ பாரதியார், சென்னிகுளம் அண்ணாமலையார், அதுக்கடுத்து அருண அருணகிரியார், விளம்பி நாகனார். இதுக்கான answer option B is right answer, Chennikulam Annamalaiyar. Next question பாருங்க. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option B is right answer, Kaduveli Siddhar. Next question, Kavadi சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர். ஸோ அகைன் வந்து இது ரிப்பீட் ஆகிற கொஸ்டின், காவடி சிந்தின் தந்தை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is right answer, Annamalaiyar. So next question, களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது, களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். ஓகேங்களா? ஸோ தொழில் செய்யும் போது தான் வந்து ஏதாவது உழைக்கும் போது தான் வந்து நமக்கு களைப்பாக தரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா களைப்பு நீங்கிறதுக்கு பாடக்கூடிய பாடல் அப்படின்னா அது வந்து தொழில் பாடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது வந்து வெரி ஆஃபன் வந்து கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, சித்தர்கள். ஓகேங்களா? சித்தர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுதப்படாத பாடல், எழுதப்படாத பாடல் டேஸ் பாடல், நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல் தான் எழுதப்படாத பாடல், வாய்மொழி பாடலாக பாடக்கூடிய பாடல். அடுத்தது, பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார்? இது வந்து பார்த்தீங்கன்னா option B is right answer, சித்தர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் கொயவனை வேண்டி. இது வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு பாருங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸாக வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, Kaduveli Siddhar. ஓகேங்களா? So option C is the right answer, Kaduveli Siddhar. ஏற்கனவே நம்ம பாட்டது தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வல்லை பாட்டு என்பது, வல்லை பாட்டு என்பது option A is right answer, உலக்கை பாட்டு. வல்லை பாட்டு என்பது உலக்கை பாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவிலிருந்து கொண்டு வந்து பயிர் செய்யப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Athiyaman. ஓகேங்களா? So option D is the right answer, Athiyaman. Next question, next question பாருங்க. நீலமணி மிடற்று ஒருவன் போல மின்னுக பெருமணியே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is right answer, Athiyaman Neduman Nanji. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மன்னனுக்கு தன் தேசமல்லா சிறப்பு இல்லை, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு, இப்பாடலடிகளை இயற்றிய புலவர் யார்? ஸோ இது வந்து ஔவையார் தான் சொன்னது. ஓகேங்களா? ஸோ மன்னனுக்கு தன்னோட தேசம் இல்லாமல் அடுத்த தேசத்துக்கு போயிட்டா அங்கே வந்து என்ன இருக்காது, சிறப்பு கிடையாது. ஆனால் கற்றோருக்கு, கல்வி கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு இந்த பாடல் வழியில் இயற்றியவர் ஔவையார். கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பார் புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option A Kakkai Padiniyar, option B Karaikal Ammaiyar, option C Velli Veethiyar, option D Nappasalaiyar. இதுக்கான answer option C is right answer, Velli Veethiyar. Next question, மீதுன் விரும்பேல். இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? மீதுன் விரும்பேல். அப்போ ஔவையார்னு எடுத்துக்கிட்டா அதில் ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. கடுவெளி சித்தர்னு எடுத்துக்கிட்டா அதில் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இப்போ லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக முக்கியமான டாபிக்ஸில் இந்த கொஷின்ஸ் தான் ரிப்பீட்டடாக வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, ரிப்பீட்டட் கொஷின்ஸ் போய் பார்க்க வேண்டியதில்லை. ஓகேங்களா? இந்த கொஷின்ஸ் மட்டும் பார்த்தாவே போதும். அந்த ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்ததுன்னா உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? மீதுன் விரும்பேல் யார் சொன்னதுன்னா ஔவையார் வந்து சொல்லியிருக்கிறார். மீதுன் விரும்பேல்னா நம்ம சாப்பிட்டதுக்கு மேலே போதும் அப்படிங்கிறதுக்கு மேலே வந்து ஆசைப்பட்டு நம்ம அதிகமாக சாப்பிட்றது. ஓகேங்களா? எப்போயுமே சாப்பிடும் போது ஸ்டொமக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து சாப்பிட்ணும். மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அந்த பசி வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ தண்ணியெலாம் குடிச்சது போக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதிகபட்சம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து ஃப்ரீயாக விட்டுரும். அப்போ தான் வந்து உடம்புல எந்த ஒரு நோயும் வராமல் தின்னது செரிச்சதுக்கப்புறம் அது தெரிஞ்சு வந்து மறுபடியும் சாப்பிட்ணும். ஸோ இதுதான் வந்து முறை. ஓகேங்களா? மீதும் விரும்பேல் அப்படிங்கிற இது யார் சொன்னதுன்னா ஔவையார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் தான். ஓகேங்களா? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது ஔவையார். அதுக்கு அடுத்தது பாருங்க, ரிப்பீட்டடாக இருக்கு, மீதும் விரும்பேல் ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நாற்கரங்கள் எனப்படுவது நாற்கரங்கள் எனப்படுவது மனம் புத்தி சித்தம் அகங்காரம். மனம் புத்தி சித்தம் அகங்காரம். Option C is the right answer. Next question, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி என்று கூறியவர் யார்? Avvaiyar. Option B is the right answer. இப்போ ஔவையாரை பற்றின கூற்று என்ன அப்படிங்கிற அந்த கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஔவையார் பற்றின கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாமில் வந்தால் இந்த கொஸ்டின்ஸ் தான், இந்த லிஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் வந்து வரும். ஓகேங்களா? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. ஸோ அகைன் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க, ஔவையார். அதுக்கு அடுத்தது சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே. ஓகேங்களா? சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே என்றவர் Avvaiyar. Option D is the right answer. Next question பாருங்க, அறிவு அற்றம் காக்கும் கருவி, அதுக்கு நேரா பெருங்கதை. அதுக்கு அடுத்தது அந்த கேணியும் எந்திர கிணறும் ஔவையார். அதுக்கு அடுத்தது தீம்பலி எந்திரம் பந்தல் வரு வருந்த திருக்குறள், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி. இதுக்கு நேராக பதிற்று பத்து வந்து கொடுத்துருக்காங்க, பொருத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு சிலது வந்து உங்களுக்கு தெரியல, ஆனால் ஒரே ஒரு இது மட்டும் தெரியுது, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டு அப்படிங்கிறது கொடுத்து, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் அப்படிங்கிறது தெரியுதுன்னா இப்போ டிக்கு நேராக என்ன இருக்கு? ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ டிக்கு நேராக ரெண்டு பொருத்தணும். இது மட்டும்தான் தெரியுது, இந்த மற்றதெல்லாம் தெரியல எக்ஸாமில், இது மட்டும்தான் தெரியுது அப்படின்னா ஒரு இது தெரிஞ்சா போதும். ஓகேங்களா? ஸோ டிக்கு ஔவையார்னு தெரிஞ்சிச்சு, வேற டிக்கு ரெண்டு வருதா வேற ஏதாவது பாருங்க, எதுவுமே வரல. அப்போ கண்ணை மூடிட்டு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடலாம். மற்றது வந்து ஃபிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஆன்சர் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே ஒரு ரெண்டு மட்டும்தான் இருக்குது, மூணு தான் ரெண்டு தடவை வந்திருக்கு. அப்போனா தான் நம்ம அடுத்ததுக்கு போகணும். இப்போ ஒன்று இந்த மாதிரி வந்துருச்சுன்னா வேற எதுவுமே பார்த்துட்டு இருக்காங்க, இதுக்கு இதுக்கு இது பொருந்துமா இது பொருந்துமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க, தெரியலன்னா எக்ஸாமில். ஓகேங்களா? அந்த மாதிரி விடணும். அப்போ ஏக்கு என்ன? அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படிங்கிறது என்னன்னா திருக்குறள். அதுக்கு அடுத்தது பி அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படிங்கிறது பெருங்கதை. அதுக்கு அடுத்தது தீம்பொலி எந்திரம் பந்தல் வருத்த அப்படிங்கிறது பதிற்று பத்து. எப்படி இருந்தாலும் பொருந்திரும். Option C is the right answer. Next question, இவருக்கு ஒப்பர் ஒருவரும் இலர் என்று பாடுவது யாரை பற்றிய பாடல்?
ஓகேங்களா? இவருக்கு ஒப்பர் ஒருவரும் இல்லர் அப்படிங்கிறது இதுலேயே தெரியுது பாருங்க. செத்து போனதுக்கு அப்புறம் ஒப்பாரின்னு சொல்றாங்கல்ல, ஒப்பாரி அப்படிங்கிறது செத்து போனவருக்கு ஒப்பர், ஈக்குவலா யாருமே கிடையாது அப்படின்னு பாடுறது தான் ஒப்பாரி. ஓகேங்களா? அப்ப இறந்தவரை பற்றி பாடுதல். அதுக்கு அடுத்தது பசு கொடுக்கும் ஐந்து பொருளின் பெயர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம். ஓகேங்களா? பஞ்சகவ்யம். பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுவோட சாணம், அதுக்கு அடுத்தது அதோட கோமியம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பால், நெய், மோர். இதோட கலவை தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம். அந்த மோர் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ மோர் இல்லை அப்படின்னா தயிர். இது ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று மென்ஷன் பண்ணுவாங்க, மிக்ஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பா வந்து பால், கோமியம், சாணம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய், கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தயிர், அப்படி இல்லைன்னா மோர், இதை வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம். அதுக்கு அடுத்தது பாருங்க, மீதுன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் யாது? மீதுன் விரும்பேல் இவ்வடியின் பொருள். ஏற்கனவே என்ன பார்த்தோம்? மீதுன் விரும்பேல் யார் சொன்னது? ஔவையாரோட சொன்னது அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ இதில் மீதுன் விரும்பேல் அப்படிங்கிறது பொருள் என்ன? வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? மிக அதிகமாக உண்ண வேண் வேண்டும் சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது வந்து தவறு. வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். Option B is the right answer. Next question, ஈயன இரத்தல் இழிதன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிதன்று. இப்பாடலடிகளை பாடியவர் கழைதின் யானையார். அதுக்கு அடுத்தது இப்பாடலின் புகழப்படும் வள்ளல் பாரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி. So option B is the right answer. கூற்று ஒன்று மட்டும் சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறநானூற்று பாடல். இங்கே வந்து கொடுத்துருக்கிறது ஒரு புறநானூற்று பாடல். அதுக்கு அடுத்தது மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஓகேங்களா? ஸோ இது வந்து மூதுரை. ஓகேங்களா? ஸோ மூதுரை. அதுக்கு அடுத்தது பாருங்க, மன்னருக்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றமிடலாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இந்த வரி யாருடையது அப்படின்னு நம்ம பார்த்தோம், ஔவையார். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தம்மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர். Option A is the right answer, Konganar.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாடல் அறிந்து பொறுத்துக. மொதல் கொஸ்டின் காலை மாலை உலாவி நிதம், இதுக்கு நேரம் ஔவையார் வந்து கொடுத்துருக்குறாங்க. மீதுன் விரும்பியல் திருமூலர், திரு திடம்பட மெய்ஞானம் சேருவு மாட்டார் அப்படிங்கிறது திருவள்ளுவர் கொடுத்துருக்காங்க. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு கவிமணி, இதை நம்ம பொருத்தணும். காலை மாலை உலாவி நிதம் அப்படிங்கிறது கவிமணியோட பாடல். இது ரொம்ப அருமையான பாடல், ரொம்ப முக்கியமான பாடல். போன சிலபஸ், அதுக்கடுத்தது ஓல்டு சிலபஸ், அதுக்கடுத்தது நியூ சிலபஸ் தமிழ் புக். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் வந்து இந்த பாடல் வந்து இருக்கும். இன்னும் எத்தனை வருஷம் கழித்து எத்தனை தடவை வந்து போர்ஷன் மாற்றினாலும் இந்த பாடல் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆழமான அர்த்தத்தை இருக்கக்கூடிய பாடல். காலையில் மாலையில் இப்போ வாக்கிங் போகிறாங்க, அதோட உள்ள அர்த்தம் எல்லாமே அந்த பாடல் அழகாக வந்து கவிமணி வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மீதுன் விரும்பேல் அப்படிங்கிறது ஔவையார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது திடம்பர மெய்ஞானம் சேருவ மாட்டார் அப்படிங்கிறது திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படிங்கிறது திருவள்ளுவர். அப்போ என்ன வருது? நாலு ஒன்று ரெண்டு மூணு வருது. ஸோ நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது option B is the right answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ வானமாமலை. ஓகேங்களா? Option A is the right answer, Vanamamalai. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை அப்படிங்கிறது ஒப்பாரி. இதே கொஸ்டின் வேற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. தனக்கு ஒப்பு இல்லாதவர் அப்படிங்கிறது மாதிரி பாடக்கூடிய பாடல் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ அப்போ எந்த மாதிரி கேட்குறாங்க பாருங்க. கொஸ்டினே வந்து ஒரே ஆன்சர் தான், ஆனால் கொஸ்டின் எப்படி வந்து டிஃபரன்ஷியேட் ஆகி கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதாவது பதினெண் சித்தர்களில் ஒருவர், பதினெண் சித்தர்களில் ஒருவர் போகர், நாகர், கண்ணப்பர், கண்ணகனார். போகர், பதினெண் சித்தர்களில் ஒருவர் போகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் யார்? ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் அப்படிங்கிறது சித்தர்கள். இந்த ரசவாதிகள் அப்படின்னுக்கான மீனிங் என்ன? ரசம் அப்படிங்கிறது எதை சொல்லுவாங்க அப்படின்னா மெர்க்குரியை சொல்லுவாங்க. பாதரசம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருப்போம். ரசம் அப்படிங்கிறது சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா மெர்க்குரி. அந்த மெர்க்குரியை அந்த மெட்டலை வச்சு மெடிசன் வந்து செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ மெடிசன் மட்டும் இல்லாமல் நிறையா மேஜிக்கல் ஒர்க்கும் வந்து பண்ணுவாங்க. யாருன்னா சித்தர்கள் வந்து பண்ணுவாங்க. அவங்களோட பாடல்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களோட புக்ஸு, அவங்களோட மெடிக்கல் ரிலேட்டடான புக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ அந்த ரசத்தை வச்சு நிறையா வந்து மெடிசன் வந்து செய்வாங்க. அதான் ரசவாதிகள். இப்போ ரசத்தை வச்சு அவங்க நிறைய விஷயத்த பண்ணுறதுனால ரசவாதிகள் என்று கருதப்படுவார்கள். அவங்க யாருன்னா சித்தர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், திரைக்கடலோடியும் திரவியம் தேடு ஔவையார். இது ரொம்ப ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ், நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வரைக்கும் வந்து நம்ம பார்த்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான டாபிக் நாட்டுப்புற பாட்டு சித்தர் பாடல்கள் அப்படிங்கிறது சிலபஸ்ல டைரக்டா இருக்கக்கூடிய டாபிக். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் நம்ம பார்த்தோம், ரிப்பீட்டடான கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். இந்த டாபிக்ல ரிப்பீட்டட் அப்படிங்கிறது இந்த கொஷின்ஸ் தான். இப்போ ஔவையாரை பற்றி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக படிக்கல அப்படின்னா இப்போ ஔவையார் பற்றின கொஷின்ஸ் வந்து நம்ம கேட்ட கொஷின்ஸ்ல இருந்து தான் கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்ததுன்னா இதுல இருந்து தான் வரும். அது மாதிரி சித்தர்கள் பாடல்களை நீங்கள் வந்து சரியாக பார்க்கல அப்படின்னா இதை வந்து பார்த்துக்கோங்க.